கிறிஸ்துவ தீர்க்கதரிசன ஊழியங்களின் சார்பாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் இந்த ஊழியங்களின் மூலமாக உங்களை ஒவ்வொரு மாதமும் சந்திப்பதற்கு தேவன் கொடுத்த பெரிதான வாய்ப்புக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இதற்கு ஆதாரமாக இருக்கிற அருமையான பிரதர் மனோஜான் பிரதருக்காக, எஸ்தர் சிஸ்டருக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்திலும் கூட உங்களோடு கூட பேசுவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு கர்த்தர் அற்புதங்களை காணச் செய்வார். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தினாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். விசேஷமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களானால், உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்குமானால், உங்களுக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். நீங்கள் அப்படி தெரியப்படுத்தும் பொழுது நாங்களும் கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். அதன் மூலம் நாங்களும் இன்னும் உற்சாகமாய் ஊழியங்களை செய்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். உங்களுக்கு ஏதாகிலும் ஜெப குறிப்பு, வேண்டுதல், விண்ணப்பங்கள் இருக்குமானால் அதையெல்லாம் நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துவீர்களானால் நாங்களும் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். எங்கள் குழுவாக இந்த திருத்துவ ஊழியத்தில் இருக்கிற இணைந்திருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகள் யாவரும் உங்களுக்காக ஜெபித்து நாங்கள் ஆண்டவர் சமூகத்தில் மன்றாடுவோம். உங்களுக்கு அற்புதங்களை கர்த்தர் செய்வார். இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தலைப்புக்காக நாம் ஜெபித்து நாம் ஆரம்பிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்தில், இந்த அருமையான வேளையில் எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக உமது சமூகத்தில் பாரத்தோடு ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவருக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள் உண்டு, ஒரு தேவைகளின் மத்தியில் இருக்கிறார்கள். இவருடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும்படியான அற்புதத்தையும் அதிசயத்தையும் உமது வார்த்தையின் மூலமாக நீர் செய்து அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய நாமம் இதனாலே மகிமைப்பட வேண்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் உம்முடைய நாமத்தினாலே அப்பா களிகூறும்படி செய்யும். அவருடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறட்டும். ஒவ்வொருவருக்கும் நீர் அற்புதம் செய்தருளும், ஆசீர்வதியும். அவருடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சந்திக்கப்படட்டும், ஆசீர்வதியும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்திலே நமக்கு ஆகஸ்ட் மாதத்தில் இந்த முதல் நாளில கூடியிருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறேன். ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க இல்லையா? ஆண்டவர் இந்த மாதம் எனக்கு என்ன செய்ய போகிறார், என்னோடு இப்ப என்ன பேச போகிறார் என்று ஒரு வாஞ்சியோடு நீங்க இருப்பீங்க. ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற ஒரு விசேஷத்த வாக்குத்தத்தம் அற்புதங்களை காணச் செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து உங்களை மகிழ பண்ண விரும்புகிறார். உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கிறது. உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய வாழ்க்கையில அநேக எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் காத்திருக்கிறீர்கள். ஆண்டவரே, எனக்கு நீ இதை செய்ய மாட்டீரா, எனக்கு இந்த காரியத்துல ஒரு நன்மை செய்ய மாட்டீரா என்று நீங்கள் ஆண்டவர் சமூகத்துல வேண்டிக் கொள்கிறதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உங்களை சந்தோஷப்படுத்துவதற்கு, உங்களை தேற்றுவதற்கு, உங்களை ஆற்றுவதற்கு அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். எனவே இந்த அற்புதமான காரியத்தை ஆண்டவர் செய்வதற்கு உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை சொல்லி அதன் மூலமாக நான் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்து விண்ணப்பம் பண்ண விரும்புகிறேன். நாம் எடுத்து வாசித்து பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷத்திலே 2ஆம் அதிகாரத்துல வசனம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். கானா என்கிற ஊரில் ஒரு திருமண காரியம் நடக்கிறது. அந்த திருமணத்திற்கு இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அவருடைய தாயாரும் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து வந்து அந்த வீட்டில ஒரு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு கெஸ்ட். அப்படியான சூழ்நிலை இருக்கிறது. அந்த கல்யாண வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்த விருந்தினர் எல்லாருக்கும் திராட்சை ரசம் பரிமாறுறாங்க. ஆனா வந்த கூட்டம் நிறைய இருந்ததுனால அவங்க கிட்ட இருந்த திராட்சை ரசம் குறைவு விட்டு போயிடுச்சு, தீர்ந்து போயிடுச்சு. ஒரு திருமணம்னா எவ்வளவு செலவு இருக்கும் பாருங்க. நிறைய பேர் கூட்டம் வந்துட்டாங்கன்னா, எதிர்பார்க்கிறதுக்கும் அதிகமான கூட்டம் வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த நேரத்தில் அவங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இயேசு கிறிஸ்துவனுடைய நாட்களில் நடந்துச்சு. ஒரு கல்யாண வீட்டில் அவங்களுக்கு எல்லாம் திராட்சை ரசம் பரிமாறின பொழுது வந்த கூட்டத்துக்கு சமாளிக்க முடியல, என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில அவங்க தவிக்கிறாங்க. இப்போ என்ன பண்றது அப்படிங்கும்போது அந்த வீட்டுக்கு கெஸ்டா வந்திருந்த மரியாள், இயேசுவினுடைய தாயார் வந்து இயேசுகிட்ட போய் சொன்னாங்க, அவங்களுக்கு திராட்சை ரசம் குறைவுபட்டு போச்சு, ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இயேசு சொல்றாரு, எனக்கும் உனக்கு என்ன, என் வேலை இன்னும் வரல அப்படின்னு சொல்றாரு. ஏன் அதை ஆண்டவர் சொன்னார் அப்படி? நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த வசனத்துல ஏன் அதை சொன்னாரு, எனக்கும் உனக்கும் என்ன அப்படிங்கிறாரு? அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து அந்த வீட்டிற்கு ஒரு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கிறார். அந்த இடத்துல அவர் ஒரு கெஸ்டா அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அவர் எப்படிப்பட்டவர், அவர் யார்? அவர் தேவனுடைய குமாரன், வானத்தின் பூமி படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஒரே பேரான குமாரன், கர்த்தர் என்கிற நாமத்தினால் அழைக்கப்படுகிறவர், பிதாவின் தன்மையுடையவர். அவர் அந்த வீட்டிற்கு வந்திருக்கிறார். அந்த வீட்டிற்கு வந்திருந்தும் அவர்கிட்ட இன்னொருத்தருடைய சிபாரிசு தேவைப்படல. அவர் பேச்சு கேட்கறதுக்கு ஆள் வேணும், அவர் சொல்றதை கேட்கறதுக்கு ஆள் வேணும். இன்னொருத்தருடைய சிபாரிசின் மூலமாக அல்ல, அவரிடத்திலேயே டைரக்டா போய் கேட்கலாம். அநேக சமயங்களில் நமக்கு பிரச்சனை வரும்போது நாம் மற்றவங்களை நாடி போகிறோம். ஐயா எனக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா பாருங்களேன், நீங்கள் எனக்காக பேசுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வியாதியே வந்திருந்தாலும் நாம் அநேக சமயத்தில் என்ன பண்ணுறோம், வானத்தின் பூமியை உண்டாக்கின கடவுளை விட்டுட்டு நாம் மனிதர்களை நாடி ஓடுவோம். ஒரு ஜெபம்னா நாம் ஜெபம் பண்ண மாட்டோம், ஆனால் மற்றவங்கள எனக்காக ஜெபம் பண்ணீங்கன்னு சொல்லுவோம். அப்படி செய்யக்கூடாது. ஆண்டவர் நம்மளை ஜெபம் பண்ண சொல்றாரு, நம்மளை விண்ணப்பம் பண்ண சொல்றாரு. நாம ஆண்டவர் நோக்கி வேண்டுதல் செய்யணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். என்ன நடக்குது?
4வது வசனம் என்ன சொல்லுது? அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். உடனே அந்த அம்மா புரிஞ்சு போச்சு. சரி, நாம சொன்னா அவர் கேட்க மாட்டாரு, அவங்களா கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவருடைய தாய் வேலைக்காரர் நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். அந்த வீட்டில் வேலை செய்யறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து திராட்சரசம் யார் பரிமாறிக்கொண்டிருக்கிறாங்களோ, யார் அதுக்கெல்லாம் முக்கியமான நபர்களாக இருந்து அது பணிவிடையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்க கிட்ட பார்த்து சொல்றாங்க, அவர் என்ன சொல்றாரோ அது மாதிரி கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிம்பிளான ஒரு சொல்யூஷன். இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய காரியம், நமக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில, முதலாவது நீங்க ஆண்டவர் உங்க வீட்டுக்கு அழைக்கணும். அன்பானவர்களே, உங்க வீட்டுக்கு, உங்க உள்ளத்துக்கு, உங்களுடைய மனதுக்குள்ள இயேசு வருவாரானா உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்க வீட்டுக்குள்ள இயேசு வர வேண்டும். உங்க மனசுக்குள்ள, உங்க இருதயத்துக்குள்ள இயேசு வர வேண்டும். இயேசு வருவாரானால் உங்களுக்கு ஒரு அற்புதம் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். இரண்டாவது என்ன செய்யணும்? நீங்க அவர்கிட்ட கேட்கணும். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுவாருன்னு அதன்படி செய்யறதுக்கு நீங்க ஆயத்தமா அவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன சொல்லுகிறீங்க அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். என்ன நடந்தது அந்த கல்யாண வீட்டுலன்னா, யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படி ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். முதல்ல என்ன பண்ண சொல்றாரு? அங்கெல்லாம் கற்சாடி இருக்குது. எதுக்குன்னா தங்களை சுத்திகரித்துக் கொள்வதற்கு கற்சாடி வச்சிருப்பாங்க. அதுல வந்து 2 குடம் நீர் நிரம்பத்தக்கதாக இருக்குமா. அந்த 6 கற்சாடிகள்லையும் தண்ணீரை நிரப்புங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்னது மாதிரியே அவங்க செஞ்சிடறாங்க. என்ன சொன்னாரோ அப்படியே செஞ்சாங்க. என்ன சொன்னாங்க அந்த அம்மா? இயேசு உங்களுக்கு என்ன சொல்றாரோ அது மாதிரி செய்யுங்கிறாங்க. இவர் என்ன சொன்னாரு? தண்ணீரை நிரப்புங்கன்னாரு. தண்ணீரை நிரப்பிட்டாங்க சொன்னபடி. அடுத்து என்ன சொல்றாரு? அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். இவங்க என்ன பண்றாரு? நீங்க போய் பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ஊத்துனவங்க இவங்க கொண்டுட்டு போய் என்ன பண்றாங்க? பந்தி விசாரிப்புக்காரனிடத்துல கொடுக்குறாங்க. இந்த பந்தி விசாரிப்புக்காரங்க என்ன செய்யறாங்கன்னா, அதை கொண்டுட்டு போய் எல்லாத்துக்கும் பரிமாறத்துக்கு போறாங்க. ஏதோ திராட்சரசம் தான் நம்ம கொடுத்துருக்காங்க, கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு எப்படி தண்ணி திராட்சரசமா மாறிச்சுன்னு தெரியாது. அவங்க தண்ணியை ஊத்த சொன்னாங்க, தண்ணியை ஊத்துனாங்க, கொண்டு போய் கொடுங்கிறாரு, கொண்டு போய் கொடுக்குறாங்க. இன்னும் வாங்கின ஆளுங்க பார்க்கும்போது அது திராட்சரசமா இருக்குது. ஒரே ஆச்சரியம், இது எப்படி நடக்குது இது?
அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, எங்கிருந்து வந்துச்சுன்னா தெரியாது. அவங்க கொண்டு போய் எல்லாத்துக்கும் பரிமாறுறாங்க. பரிமாறும்போது ரொம்ப சுவையா இருந்துச்சு. என்ன, எந்த வீட்லேயுமே முதல்ல நல்லதை தான் கொடுப்பாங்க, அப்புறமேட்டு தீர்ந்து போனது தான் கொஞ்சம் ருசி குறைஞ்சதை கொடுப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் ருசியானதை நீங்கள் உங்ககிட்டயே வச்சுட்டு இருந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. அன்புக்குரியவர்களே, தேவனிடத்திலிருந்து வருமானா, தேவன் சொல்லுகிறபடி நீங்க செய்வீங்கன்னா அந்த காரியம் அற்புதமா இருக்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஒரு மகிமையான காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். இந்த வசனத்துல நீங்க இன்னும் உங்களுடைய வேதாகமத்தை திருப்பி நீங்க இதை வாசித்து பாருங்க, திரும்ப திரும்ப வாசித்து பாருங்க. இந்த அற்புதம் நடப்பதற்கு என்ன காரணம், ஏன் தேவன் இப்படி ஒரு அற்புதத்தை செய்கிறார் அப்படின்னு நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா இதுல இவ்வளவு மகிமையான காரியம் இருக்குது. எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றார். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவுள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இதுதான் இந்த வேத பகுதி. அன்புக்குரியவர்களே, இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம், என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அநேக தேவைகள் இருக்கிறது. உங்களுக்கு நான் கடந்த 2 மாசமா அநேக ஜெப குறிப்புகளை பார்க்கிறேன். என்னுடைய கடன் பிரச்சனை மாறணும், எனக்காக வேண்டிக் கொள்ளுங்க, கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார், எனக்கு அற்புதம் செய்வார்னு விசுவாசத்தோடவே இருக்கிறாங்க. என்னுடைய கடன் பாரம் மாறணும்னு சொல்லிட்டு. அன்புக்குரியவர்களே, உங்க உள்ளத்துக்குள்ள இயேசு முதலாவது வரட்டும். இரண்டாவது, இயேசு சொன்னபடி செய்யுங்க. ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா, நீயோ கடன் வாங்காத இருப்பாய், கடன் கொடுக்கிறவனா இருப்பாய்ங்கிறார். நீங்க யார்ட்டையும் இனிமே கடன் வாங்க மாட்டேன்னு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. இயேசு சொன்னபடி தேவாதி தேவன் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு, நீ கடன் வாங்கக்கூடாது. நீங்க கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடனை கட்டுறதுக்கு என்ன பண்ணுவீங்க? திரும்ப இன்னொரு கடனை வாங்குவீங்க. அந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடனை வாங்குவீங்க. அப்போ கடன் பெருசாக்கிட்டே போகும். ஆனா ஆண்டவர் சொல்ற வழியில நீ கடன் வாங்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா, இது வரைக்கும் வாங்கிட்டோம், சரி, இனிமே வாங்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப இனிமே வாங்க மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. நீ கடன் வாங்காம இருந்தா என்ன ஆகும்? இருக்கிற கடன் பிரச்சனை இருக்கும். அப்ப தேவனிடத்துல இருந்து ஒத்தாசை வரும். ஏன் சொல்படி அவன் என்ன பண்ணிட்டான்? கடன் வாங்குறதை நிறுத்திட்டான். இப்ப நான் அவனுக்கு உதவி செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு வருவார். ஏன்னா அவர் சொல்றபடி நீங்க செய்வீங்க. தண்ணீரை ஆண்டவர் எப்படி திராட்சை ரசமா மாத்தினாரோ அதே போல உங்க வாழ்க்கையில அவர் சொன்னபடி நீங்க செய்தீங்கன்னா உங்க கடன் பாரத்தை ஆண்டவர் லகுவாக்குவார்.
அவர் இந்த பிரச்சனையை அவர்கிட்ட விட்டுருங்க. ஏசப்பா, அந்த கடனை கட்டி தரது உங்க பொறுப்பு, நான் இனிமேல் கடன் வாங்க மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் சரி நான் கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்துருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். எப்படி செய்வார்னா, உங்களுடைய வருமானத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். உங்களுக்கு கடன் கொடுத்த உங்க கண்கள்ல தயவு கிடைக்க பண்ணுவார். அவங்க ஏமாத்த சொல்ல மாட்டாரு, அவங்க கண்கள்ல தயவு கிடைக்க பண்ணுவார். அவங்க கண்களை தயவு கிடைச்சி அந்த கடனை அடைக்கணுங்கிற பாரத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. உங்க வருமானத்தை ஆசீர்வதிப்பாரு. வீண் செலவினங்களை தவிர்க்க பண்ணுவாரு. கொஞ்சம் கொஞ்சமா கடனை அடைக்கும்படி வழி திறப்பாரு. கொஞ்ச நாட்கள் அந்த கடனே இல்லாதபடி செய்திருவார். ஒரே நாள் அற்புதம் செய்யணும்னு இல்லை, உங்களுடைய பிரச்சனையை தேவன் மாற்றுவார். அவர் சொன்னபடி செய்து பாருங்க. முதலாவது உங்க உள்ளத்துக்குள்ள இயேசு வர வேண்டும். ரெண்டாவது அவர் சொன்னபடி செய்யணும். மூன்றாவது ஒரு காரியம், அவரிடத்துல விசுவாசமா இருக்கணும். நீங்க தேவனிடத்துல விசுவாசமா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வாருன்னு நம்புங்க. உங்களுக்கு இருக்கிற நெருக்கத்தின் மத்தியில, உங்களுக்கு இருக்கிற போராட்டங்களின் மத்தியில, உங்களுக்கு இருக்கிற உபத்திரவங்களின் மத்தியில தேவன் மேல விசுவாசமா இருங்க. வானத்தை பூமி உண்டாக்கின கடவுள் உங்களை கைவிட மாட்டார். உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறவர் உங்களை உறக்காம இருக்க, உங்களுடைய வாழ்க்கையில உபத்திரவத்தை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்வார். கவலைப்படாதீங்க. இந்த மாசம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் நாள். இந்த மாதத்துல நீங்கள் அற்புதமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்க போகிறது. நீங்க எதிர்பார்க்காத அற்புதங்கள், நினைச்சு பார்க்கவே முடியாத அதிசயமான காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். தேவைகளின் மத்தியில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இந்த மனுஷனுக்கு என்ன செய்வோன்னே தெரியல. வர்ற மக்களை எப்படி நான் சும்மா விட்டுருவேனா, இவங்களுக்கெல்லாம் திராட்சரசம் கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு தவிப்புல இருக்கிறவனுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறதுக்கு காரணம், அவங்க அவர்கிட்ட என்ன செய்யணுமோ அதை கேட்டாங்க. நாங்க என்ன செய்யணுமோ அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவருக்கு சொல்றபடி செய்தாங்க. அற்புதத்தை பார்த்தாங்க. கர்த்தருக்கு தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதுக்கு ஆர்வமா இருக்கார். தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறாராம். இந்த மாதம் மகிமையான மாதம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில தமது மகிமையை வெளிப்படுத்தி அற்புதத்தை செய்ய போகிறார். இந்த 11வது வசனம் அப்படிதான் சொல்கிறது, தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினாராம். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில தம்முடைய மகிமை வெளிப்படுத்துறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம், அவர் உங்க உள்ளத்துக்குள்ள வரணும், உங்க வீட்டுக்குள்ள வரணும். இரண்டாவது, நீங்க அவரை நோக்கி கூப்பிடணும். மூன்றாவது, அவருடைய நாமத்து மேல விசுவாசம் வைக்கணும். விசுவாசம் இல்லைன்னா கர்த்தர் அற்புதம் செய்ய மாட்டாரு. தேவன் எனக்கு இப்படிப்பட்ட காரியத்துல அற்புதம் செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தாதான் நீங்க அவருடைய வசனத்தின்படி செய்ய முடியும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா, விசுவாசம் இல்லைன்னா எப்படி அவர் சொன்னபடி கேட்பீங்க? அவர் சொன்னா நான் செய்வேன், அப்படியே இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரோ அப்படியே நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு மனம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க நிச்சயமா அற்புதத்தை பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கையில இன்றைக்கு அற்புதம் நடக்கிற நாள். அன்புக்குரியவர்களே, நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைகள் இருக்குதா, கடன் பிரச்சனை இருக்குதா, தீராத வியாதியில் இருக்கிறீங்களா? இந்த காரியத்தை செய்ய முடியும்னு தேவன் மேல விசுவாசம் வைங்க. இந்த காரியத்தை மாற்றுவது அவரால் முடியும்னு நம்புங்க. உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு இடத்துல காலேஜில் சீட்டு கிடைக்கணுமா? ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க, கர்த்தர் செய்வார். உங்க பிள்ளைக்கு நல்ல வேலை வேணுமா? கர்த்தர் செய்வார். அது கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. கர்த்தருடைய நாமத்தின் மேல விசுவாசமா இருங்க. அவர் நிச்சயமா உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு உங்களுக்காக நான் ஒரு ஜெபம் பண்றேன். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற அற்புதம் பயங்கரமா இருக்க போது இதை நீங்க எங்களுக்கு சாட்சியா தெரியப்படுத்துங்க. கர்த்தர் அதனால மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய சமூகத்திலே கருத்தாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கானா ஊரிலே ஒரு அற்புதமான காரியத்தை செய்தீர். இதுவரைக்கும் நடந்திராத ஒரு அதிசயம், தண்ணீர் அப்படியே திராட்சரசமாக மாறி போகிறது. ஆண்டவரே, ருசி நிறைந்ததாக மாறி போகிறது. ஆண்டவரே, இதுவரைக்கும் உமது பிள்ளைகள் வாழ்க்கையில கண்ணீர் இருந்தது. இனி சந்தோஷத்தின் ஆண்டவரே கண்ணீர் வரட்டும் ஆண்டவரே, ஆனந்த கண்ணீராக அது மாறட்டும் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கை நறுமணம் நிறைந்ததாக, ருசி நிறைந்ததாக மாறட்டும் ஆண்டவரே. அவர்கள் பட்ட அவமானங்கள், பட்ட வேதனைகள், பாடுகள் எல்லாம் நீங்கி போகிற மாதமாக, அற்புதங்களின் மேல் அற்புதம் நடக்கிற மாதமாக, தேவன் சொன்னபடி செய்வேன் என்று ஒரு தீர்மானம் எடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதத்தை செய்து அவர்களை மகிழ பண்ணும்படியாய் செபிக்கிறேன். உம்முடைய நாமம் இதனால் மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும் சுவாமி, ஆசீர்வதியும். ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடையும் ஆண்டவரே. அவருடைய வீட்டிற்குள்ளே நீர் போய் அவருடைய அருகிலே நின்று அவர்களை ஆறுதல் படுத்து சுவாமி. இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று எத்தனை பேர் கூப்பிட்டு கொண்டிருக்கிறாங்கப்பா. கூப்பிடுகிற ஒவ்வொரு குரல்களுக்கும் நீர் பதில் கொடுத்து நீர் உயிரோடு இருக்கிற தேவன் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி அவர்களுக்கு அற்புதத்தை செய்து மகிழ பண்ணும். என்ன கேட்டாலும் சரி சுவாமி, எதை கேட்டாலும் நீர் அவர்களுக்கு அற்புதமாக செய்து அவர்களை மகிழ பண்ணும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all. God bless you all.